கணவனை பிறகு ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவருடைய சேலரி அவ்வளவு சேல் வாங்குறீங்க அவரை விட நல்ல திறமையாள இருக்கீங்க நடந்து கொள்ளல அவரு அவர் மனைவிக்கு அவர் வாங்கி கொடுத்திருக்காரு இப்ப சேல் வந்த உடனே நீங்க எப்படி இருக்கிறீங்க இல்லாஹ இல்ல இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவிய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன் தான் ராஜா இந்த உலகத்திலேயே அவன் தான் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் பிறகு என்னுடைய கணவன் அதை உணர வைக்க வேண்டும் எல்லா முறைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்க அவரை கீரை தள்ளிட்டு வேற மேல உயர்த்தி பார்த்தீங்க பிரச்சனைகளும் குழப்பங்களும் குழப்பங்களும் அங்குதான் ஆரம்பமாகும் எட்டாவது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுதல் பல பெண்களிடத்தில் இல்லாத குணம் அதுதான் இப்போது இல்லை மெஷால் எல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர கஷ்டப்பட்டு உள்ள வருவார் கதவை தட்டுவார் வந்துட்டாரா கதவை தோறமான்னு சொல்லி பிள்ளை அனுப்புவாங்க டீ டீ போட்டு குணமான்னு கேட்பாங்க இப்பதானே வந்திருக்கீங்க பொறுங்கள் புள்ளைக்கு வேலை பார்க்கணும் புள்ளைக்கு படி பிள்ளைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் லை லை ஷூருலின் பெண் தெரியுமா அந்த ஷூருலின் பெண் உங்களுடைய கணவன் மறுமையில் கிடைத்தால் கதவு தட்டப்பட்டால் என்ன சொல்வாள் தெரியுமா அல்லாஹ்ரி சுத சொல்லலா அவர் அழகுவா சொன்னார்கள் அல் ஹம்துல் இல்லாஹ் இல்லதி அஹையா எங்களுக்காக உங்களை படைத்தது கதவ அப்போதான் சிறப்பான அரகத்திலேருந்து வெளியே வந்து அப்ப அந்த இரண்டு பணி பெண்கள் சொல்லுவார்கள் மனைவிமார்கள் சொல்லுவார்கள் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அவன் அவ்வளவு உச்சத்தில் போய் சொல்லுவான் சொர்க்கத்துல என்ன மாதிரி யாருமே கிடையாது இந்த வார்த்தைக்கு பிறகு லா வாங்கம்மா உட்காருங்க என்ன வேணும் என்ன செய்யணும் உங்களுக்கு இப்ப எப்படி இருக்குது நிலைமை சந்தோஷமா இருக்கீங்களா அழகிய வார்த்தைகளை கொண்டு பழகுதல் பேசுதல் அவனுடைய சூழ்நிலையை புரிந்து பழகிக்கொள்ளுதல் அவனிடத்திலே பேசுதல் ஒன்பதாவது கணவனுக்கு முன்னால் சப்தங்களை உயர்த்தி பேசுதல் பாவம் கணவனுடைய உள்ளம் மோகும்படியாக நடந்து கொள்ளுதல் பாவம் அல்லாஹுடைய தூதர் அழகுவ செல்லம் கணவனுக்கு அவ்வளவு பணிவை காட்டச் சொன்னார்கள் உங்களுடைய சப்தம் அல்லாவிற்காக அல்லாவிற்காக உங்களுடைய கணவனுக்கு முன்னால் தாழ்ந்திருந்தால் அஹமது ஏன் அது ஒரு மரியாதையாக செய்கிறேன் என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக கருதுகிறேன் அல்லாஹ் அதைக் கொண்டு உங்களுக்கு பல மடங்கு கூலி கொடுப்பார் இன்னைக்கு அவங்க பேசினா வீட்டை விட்டே வெளியே அப்படி இருக்கும் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அபுல் ஆலம் என்னுடைய நிலைமைகளை சீர்படுத்துவார்கள் இரண்டு குடும்ப உறவுகளும் பிரிவது இன்பம் காணக்கூடியவன் உங்களை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை விட அல்லாவால் சபிக்கப்பட்ட இபிலீஸ் ஹதீஸ் நினைவுபடுத்திக் கொண்டு இருக்க வேண்டிய ஹதீத் அல்லாஹ் சொன்னார்கள் தன்னுடைய அரிசை சிம்மாசனத்தை கடலிலே அமைக்கிறான் தன்னுடைய படைகளை அழைப்பான் வா வரிசையா வாங்கப்பா என்ன செஞ்சீங்க இந்த மாதிரி பேச வச்சுட்ட போ என்ன செஞ்ச போய் பேச வச்ச போ போப்போ எல்லாம் கொண்டே அடிக்கொண்டே போவான் நான் ஒன்னு செஞ்ச என்னடா செஞ்ச என்னப்பா செஞ்ச ரெண்டு கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தாங்க நிம்மதியா தான் இருந்தாங்க சின்ன போட்டேன் இதை இத அப்படின்னு அவர் பேசினார் மனைவி பேச ஆரம்பிச்சாங்க அவர் இவரை பத்தி அவருடைய குடும்பத்தை பத்தி பேசினார் நான் சொன்ன அவர் மட்டும்தானா நீனும் பேசு நீனும் பேசு நீனும் பேசு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு நான் திரும்பி நான் சந்தோஷமா வந்துட்டேன்மா சைத்தான் இறங்கி வாடா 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 உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சொல்லி நீ தான் நேம சிறந்தவன் உயர்ந்தவன் என்று அழைத்துக் கொள்வான் வேறு சில அதிதிகளில் தனக்கு பக்கத்தில் அமர வைத்துக் கொள்வான் இபிலிஸ் உங்களுடைய உங்களுக்கு நடக்கக்கூடிய சண்டையில் மகிழ்ச்சி அடைகிறான் ஏதாவது சண்டை வருதா வந்துட்டான்டா இபிலிஸ் அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம் உள்ள போறீங்களா பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உங்கள் வீடுகளிலே நீங்கள் நுழையும் பொழுது பிஸ்மில்லா என்று கூறி நுழைந்தான் அல்லாஹுடைய பேர் கூறி நுழைந்தான் ஷைத்தான் சொல்லுவான் இன்னைக்கு நமக்கு இங்க தங்குமிட கிடையாதுப்பா வேற வீட்டை பார்த்து போன அல்லாவுடைய பேர் கூறாமல் நினைந்தால் ஏ வாங்க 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 இங்கதான் நம்முடைய வீடு என்று எல்லாவரையும் அழைத்து உள்ளே உட்கார்ந்து கொள்வான் அல்லாவுடைய பேர் கூறாமல் சாப்பிட்டால் அன்றைய இரவு உணவும் அவனுக்கு அங்கேதான் சைத்தா அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இருந்தா சும்மா இருப்பானா என்ன செய்வான் சைத்தான வீட்டுக்கு வெளியிலேயே பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா சண்டை இருக்குமா பிரச்சனை இருக்குமா சச்சரவு இருக்குமா கவலை இருக்குமா இல்ல இல்ல கண்ணியமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய வாழ்க்கை அன்பையும் பாசத்தையும் மாறி மாறி காட்டி இந்த உலக வாழ்க்கையுடைய அத்துணை கவலைகளையும் மறக்க வைத்து ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக இந்த உலகத்திலே கணவனையும் மனைவியையும் ஆக்குவது இருவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட கடமை இன்னைக்கு பிரச்சனைகளையும் தலாக்களையும் சச்சரவுகளையும் சண்டைகளையும் அடித்தலையும் இருவரும் மாறி மாறி பாதுகாப்பாடாக கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹூடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே முஸ்லீமான ஆண்கள் பெண்களுக்கு சில தன்மைகளை சொல்லுகிறான் அதை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் முஸ்லிமே அவள் முஸ்லிமாத் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஆண் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட பெண்

பொறுமையை கடைபிடித்த பெண் வல்ஹா ஷீன வல்ஹா ஷியாத் உள்ளத்தோடு உள்ளத்துடைய அச்சத்தோடு பணிவோடும் நேசத்தோடும் அல்லாஹை பயந்த ஒரு ஆண் அல்லாஹ பயந்த ஒரு பெண் வல்முத்த சத்யின வல்முத்த சத் தஹா அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்த ஒரு ஆண் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்த ஒரு பெண் ஒஸ்ஸா இமீன ஒஸ்ஸா அல்லாஹுடைய பாதையில் நோன்பை நோற்ற ஒரு ஆண் அல்லாஹ்வுடைய பாதையில் நோன்பை நோற்ற ஒரு பெண் வல்ஹாஃஃபிதீன் ஃபுரூஜஹும் வல்ஹாஃபிதான் தங்களுடைய கற்பை மர்மஸ்தானத்தை பாதுகாத்த ஒரு ஆண் பாதுகாத்த ஒரு பெண் ஒஸ்தா கீரீன் அல்லாஹ் கசீரவு அத்தா கிராத் அதிகமாக நினைவுகூர்ந்த ஒரு ஆண் அல்லாஹவை அதிகமாக நினைவுகூர்ந்த ஒரு பெண் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ரபுல்லாதமின் பாவம் மன்னிப்பையும் மிகப்பெரிய கூலியான அதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான் பெண்களாக ஆண்களாக நாம் மாறுவோம் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்குவார் கண்ணியத்திற்குரியவர்களை மிக முக்கியமாக ஒரு கணவன் ஒரு மனைவி விரும்பக்கூடிய மிக முக்கியமான தன்மை இந்த மனைவி எனக்கு மட்டுமே உரித்தாளவளாக இருக்க வேண்டும் இவள் சொல் இவள் அழகு இவள் உரிமை இவளுடைய கண்ணியம் இவள் கொடுக்கக்கூடிய மரியாதை எனக்கு மட்டுமே கணவன் விரும்புவான் மனைவி விரும்புவாள் இந்த கணவன் எனக்கு மட்டுமே இவன் பேச்சு இவன் நடை இவனுடைய உடை இவனுடைய கண்ணியம் இவனுடைய மரியாதை பாசம் நேசம் எனக்கு மட்டுமே இரு உறவுகளும் அல்லாகவை பயந்து அல்லாகவை அஞ்சிக்கொண்டு தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாகவை பயந்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே அழகி என்பது யாரும் இல்லை என் மனைவியை தவிர அழகன் என்பவன் யாரும் இல்லை என்னுடைய கணவனை தவிர இந்த உலகத்திலே எனக்கு தகுதியானவன் அவன் எதில் குறைந்திருந்தாலும் என்னிடத்திலே மேன்மையானவன் அவனை தவிர யாரும் இல்லை என் கணவன் என்று இரண்டு உறவுகளும் இரண்டு உறவுகளையும் புரிந்து இந்த பூமியிலே வாழ்ந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியாது நாம் முயற்சிக்கலாம் அந்த முயற்சியை நிறைவேற்றுபவன் அல்லாஹ் அல்லாஹ் அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் இருவரும் இருவரும் செய்த குறை உறவுகளிலே செய்த நோவினைகளுக்கும் குறைகளுக்கும் அல்லாஹ் தௌபா செய்து யா அல்லா எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்குவாயாக இந்த உலகத்திலே எப்படி கணவன் மனைவியாக குடும்பமாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ இது போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் வாழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளை சாலியான பெண் பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அவர்கள் எங்களை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளோடு பாவம் மன்னிப்போடு தௌபாவோடு எல்லோரும் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாவம் அப்படிதானே? யாரும் இதிலே பெர்ஃபெக்ட்டானவன் கிடையாது. எல்லாரும் பாவம் செய்றோம். ஒரு நிமிடம் முக்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து இனிமேல் என்னை மாற்றிக்கொள்கிறேன் மனைவி இடத்திலே கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறேன் இப்போவே வாட்ஸ்அப் படுங்க ஐலவீனு அனுப்புங்க அவங்க உங்களுக்கு அனுப்பட்டும் ஐலவியூனு ஹந்துல்லா மகிழ்ச்சியான முறையில் இந்த சபையிலிருந்து கலைந்து செல்வோம் அல்லாஹ் ரபுல் ரப்புல்லாலமின் அந்த மகிழ்ச்சியை மறுமை வரை அல்லாஹ் நீட்டிப்பானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை பன்மடங்காக ஆக்கி அல்லாஹ் மறுமையிலும் குடும்பங்களோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக அல்லாஹ் ரபுல் ரப்புல்லாலமின் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் ஒன்று குட்டினானோ அதுபோன்ற அல்லாஹு ரப்புல்ல ஜன்னத்தில் ஃபிர்தோசிலே அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலும்